இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. ராகு காலம் மதியம் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்திரண்டு நிமிடங்கள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை அஸ்தம் நட்சத்திரம், பின்பு சித்திரை நட்சத்திரம். கரணம் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரை வணிசை, பின்பு இரவு பத்து மணி ஆறு நிமிடங்கள் வரை பத்திரை, பின்னர் பவம். இன்று காலை முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை சதயம் நட்சத்திரம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, சகோதரர்களால் நன்மை உண்டாகும். தேவையானவைகளை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் சாதகமாகும். ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் விலகும். செயல்களில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். தொழில் வளர்ச்சியில் திருப்தி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்வான சூழல் நிலவும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி நன்மையான நாள். பரணி இன்னல்கள் விலகும். கிருத்திகை மகிழ்வான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய துறை சார்ந்த வாய்ப்பு ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கைத் துணையுடன் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துகளில் ஏற்பட்ட சிக்கல்களை தீர்ப்பீர்கள். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஆதாயம் உண்டாகும். ரோகிணி உதவி கிடைக்கும்.
மிருகசீரிஷம், முடிவுகளில் கவனம். மிதுன ராசி நேயர்களே, நீண்ட தூர பயணங்களில் கவனம் வேண்டும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். கட்டமான துறைகளில் லாபம் மேம்படும். எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். தாய்மாமன் வழியில் உதவிகள் கிடைக்கும். சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும். உத்தியோகத்தில் உயர்வுகள் உண்டாகும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிருகசீரிஷம், கவனம் வேண்டும். திருவாதிரை, திட்டமிட்டு செயல்படவும். புனர்பூசம், உயர்வுகள் உண்டாகும். கடக ராசி அன்பர்களே, எதிலும் தீர யோசித்து முடிவு செய்யவும். கடன் பிரச்சனை தீர ஆலோசனை கிடைக்கும். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை வேண்டும். வியாபாரத்தில் ஒப்பந்தம் சாதகமாகும். எதிர்பார்த்த வேலைகள் நிறைவேறும். உண்ணும் உணவில் கவனம் வேண்டும். பெரியோர்கள் இடத்தில் பொறுமை வேண்டும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம், ஆலோசனை கிடைக்கும். பூசம், ஒப்பந்தம் சாதகமாகும். ஆயிலியம், பொறுமை வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, உணர்ச்சிவசமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். அரசால் ஆதாயம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினரை பற்றிய புரிதல் மேம்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மகம், பேச்சுக்களில் கவனம். பூரம், துரிதம் ஏற்படும். உத்திரம், புரிதல் மேம்படும். கன்னி ராசி அன்பர்களே, அரசு செயல்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். உத்தியோகத்தில் விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிலும் அவசரம் இன்றி பொறுமையுடன் செயல்படவும். துணைவர் இடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். எழுத்து துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குழப்பம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம், விமர்சனங்கள் மறையும். அஸ்தம், விட்டுக் கொடுத்து செல்லவும். சித்திரை, வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகும். உறவினர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். பணிபுரிபவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய செயல்களில் சிந்தித்து செயல்படவும்.
வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி சிந்தித்து செயல்படவும். விசாகம் உதவிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். தேடி வந்தவர்களுக்கு நன்மைகளை செய்வீர்கள். பழைய பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் உதவிகள் கிடைக்கும். அனுஷம் வரவுகள் உண்டாகும். கேட்டை அனுகூலம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, சகோதர வகையில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். திடீர் செலவுகளால் சில நெருக்கடிகள் ஏற்படும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். அரசாங்க காரியம் இழுபறிக்குப் பின்னர் முடியும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மூலம் செலவுகள் உண்டாகும். பூராடம் சிந்தித்து செயல்படவும். உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். உறவுகள் இடத்தில் பொறுமை வேண்டும். செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எண்ணங்களில் சில மாற்றம் உண்டாகும். மனதில் சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். கவலை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் பொறுமை வேண்டும். திருவோணம் மாற்றம் உண்டாகும். அவிட்டம் பொறுப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்துச் செல்லவும். எதிலும் பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது. முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். விருப்பம் இல்லாத இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். அலுவலகத்தில் சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.
அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் பொறுமை வேண்டும். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். திறமைக்கான மதிப்புகள் உண்டாகும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். உத்திரட்டாதி ஆதரவுகள் கிடைக்கும். ரேவதி மதிப்புகள் உண்டாகும். இன்றைய பொன்மொழி: முட்டாளை சமாளிக்க சுருக்கமான வழி மௌனமாக இருப்பதுதான். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.